விலக்கு போராட்டம் வந்ததுக்கு காரணமே சினிமா தாங்க. ஃபர்ஸ்ட் சினிமால உள்ள முக்கிய நடிகர்கள் தான். இப்ப சூப்பர் ஸ்டார் 72 வயசுக்கு மேலதான் இப்ப சொல்றாரு மது குடிக்காதீங்கன்னு. அப்ப என்ன புடுங்கினார்? சின்ன வயசுல சின்ன பசங்க எல்லாத்தையுமே குடிக்க வச்சாரு அவரு. அதே போல் மது சிகரெட்டு இரண்டையுமே இந்த சினிமாக்காரவங்க சில பேரை தவிர மற்ற சினிமால அத்தனை பேருமே இதை குடிச்சு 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 குடிச்சுதான் மக்களுக்கு மதுவே குடிக்கிறதுக்கு ஒரு பெரிய மது குடிச்சாதான் இன்னைக்கு ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தது காரணமே இந்த சினிமாக்காரங்க தாங்க.
அழகா சொன்னாங்க, சினிமா போஸ்டர்ஸ் இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையாகவே இது மாதிரி தயாரித்து வைத்ததற்கு நான் ஒரு தனியான ஒரு கைத்தட்டலே கொடுக்க விரும்புறேன். ஏன்னா இன்றைக்கு மதுவை தயாரிப்பது ஒரு கூட்டம், மதுபான ஆலைகளை நடத்துவது ஐயா அவர்கள் சொன்னது போல அமைச்சர் சம்பந்தமாக உள்ளவர்கள் அமைச்சரே நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள் இருக்கு. அதை யாருங்க விளம்பரப்படுத்துறா? அதை யாருங்க இளைஞர்களுக்கு எடுத்துட்டு போறா? அதை யாருங்க பள்ளி மாணவருக்கு எடுத்துட்டு போறா? இதோ இந்த கூட்டம், இந்த கூட்டம் தான். இந்த கூட்டம் இனிமேல் எந்த திரைப்படத்திலுமே மது காட்சியோ புகைப்பிடிக்கிற காட்சியோ இருக்கக்கூடாது என்பதற்கும் நாம் பாடம் புகுத்த வேண்டும். ஏன்னா வீதிக்கு வீதி நீங்க மது கோப்பையை வச்சுக்கிட்டு நீங்க குடிக்கிறத பார்க்கும் போது அறியாத பருவத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில குடியை தூண்டும் விதமாக இருக்கு. நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எத்தனை கோடிக்கு வேண்டுமானாலும் சொந்தக்காரங்களா இருங்க, அது மக்கள் போட்ட பணம் தான். வேண்டாம், பெரிய வார்த்தையெல்லாம் வேணாம். மக்கள் சினிமாவுக்காக அவர்கள் சார்பில் அவங்க பாக்கெட்ல இருந்து கொடுத்த பணத்தை வச்சுதான் இன்னைக்கு நீங்க பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரங்களாக இருக்கீங்க. அந்த மக்களுக்கு கொஞ்சமாவது உங்களுடைய நன்றி உணர்வை திருப்பி கொடுங்க. எங்க வீட்டுல உள்ள 6 வயசு 7 வயசு பசங்க உங்களை பார்த்துட்டு சிகரெட்டை வைக்கணும், தண்ணி அடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுறதுக்கு காரணமா அமையாதுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன்.
சமீபத்துல எங்க அண்ணன் காந்தியவாதி kamal haasan பேசினாரு, என்ன தெரியுமா? இல்ல ரொம்ப குடிக்காதீங்க, முழுமையா ஒழிக்க முடியாது, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இங்க எல்லா படமும் வச்சிருக்கீங்க. நீங்க பாருங்க, தலை தண்ணி அடிக்கிறாரு, தளபதி தண்ணி அடிக்கிறாரு, என்னங்க உதயநிதியும் தண்ணி அடிக்கிறாரு. அந்த படத்தை வைக்காம விட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஒரு கல் ஒரு கண்ணாடியில சந்தானத்தோட சேர்ந்து தண்ணி அடிப்பாரு.